ஒரு ஊரில் ஒரு அப்பா, அம்மா, ரெண்டு குழந்தைங்க வாழ்ந்து வராங்க. அவங்க அப்பாவுக்கு திடீர்னு உடல்நல சரியில்லாமல் போயிடுது. அவங்க அப்பா உடல்நல சரியில்லாமல் இறந்து போயிடுறாரு. அவங்க அம்மாவும் இந்த ரெண்டு குழந்தைங்கள வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க. அப்போ ஊருக்குள்ளே இந்த கைத்தறி வேலை இருந்ததுனால அவங்க அம்மா இந்த கைத்தறி வேலைக்கு போக ஆரம்பித்தாங்க. கைத்தறி வேலை பார்த்து குழந்தைங்கள காப்பாற்றிட்டு வந்தாங்க. ஒரு நாள் அவங்க அம்மா வேலைக்கு போனதுக்கப்புறம் ரெண்டு பேரும் விளையாட போனாங்களாம். அப்போ அந்த தங்கச்சி மட்டும் போய் தனியாக உட்காந்துருந்துதாம். ஏன் இப்படி உட்காந்துருக்க அப்படின்னு போய் கேட்டானாம். அப்போ எல்லாரும் பொம்மை வச்சுருக்காங்க, எனக்கு மட்டும் பொம்மை இல்லைண்ணே அப்படின்னு சொல்லி அழுதாளாம். உடனே வா நான் உனக்கு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு உன்னை கடைக்கு கூட்டிகிட்டு போய் உனக்கு பெரிய பொம்மை வாங்கி தரேன்னு கூட்டிகிட்டு போனானாம். அவளை கூட்டிகிட்டு கடைக்குள்ளே போய் அவளுக்கு பிடிச்ச பொம்மையை எடுத்து கொடுத்தானாம். ஆனால் அவன் கையில் காசு எதுவுமே கிடையாதாம். பாக்கெட்டில் குட்டி குட்டியாக பொறுக்கி வச்ச சிப்பி மட்டும்தான் வச்சுருந்தானாம். அந்த பொம்மையை எடுத்துட்டு நேராக கடை ஓனர்கிட்ட போய் எவ்வளோங்க ஐயான்னு கேட்டானாம். அவரும் உங்ககிட்ட எவ்வளோ தம்பி இருக்குது அப்படின்னு கேட்டாராம். என்கிட்ட கடல் சுப்பி மட்டும்தாயா இருக்குது அப்படின்னு சொன்னானாம். உடனே அவர் எனக்கு நாலு சுப்பி மட்டும் கொடுப்பா, பொம்மையை தரேன்னு சொன்னாராம். உடனே இவன் அந்த நாலு சுப்பியை கொடுத்தானாம். பொம்மையை ரொம்ப சந்தோஷமாக கொடுத்தாராம் அவர். வச்சுக்கோப்பா, உங்கள் பாப்பாவுக்கு கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அவனும் அந்த பொம்மையை அவங்க பாப்பாவுக்கு கொடுத்து ரொம்ப சந்தோஷப்பட்டானாம். ரெண்டு பேரும் கிளம்பி போனாங்களாம். இதை அந்த கடையில் வேலை பார்க்குற ஒரு பையன் பார்த்துக்கிட்டே இருந்தானாம். அந்த பையன் போனதுக்கப்புறமா வந்து, ஐயா நீங்கள் நாலு சுப்பியை வாங்கிட்டு இந்த பொம்மையை கொடுக்குறீங்க, நமக்கு என்ன லாபம் இதில், காசு எதுவுமே இல்லை, அதையும் நீங்கள் சந்தோஷமாக வேற கொடுக்குறீங்க அந்த பையனுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டானாம். அந்த ஓனர் சொன்னாராம், அவன் சின்ன பையன், அவனுக்கு இந்த சுப்பியை கொடுத்தாவது நம்ம தங்கச்சிக்கு ஒரு பொம்மை வாங்கி கொடுத்துர்லான்னு நம்பிக்கையோடு கூட்டிகிட்டு வந்துட்டான். இப்போ நான் இல்லை அப்படின்னு சொன்னேன்னா அவன் ரொம்ப வருத்தப்படுவான். அதுவும் இப்போ அவனுக்கு பணத்தோட மதிப்பு தெரியாது. இப்போ நான் அந்த உதவியை செஞ்சேன்னா அவன் பிற்காலத்தில் அவன் வாழ்க்கையில் நல்லா முன்னுக்கு வருவான். இப்போ நம்மளாலேயும் முடியும்னு தன்னம்பிக்கையோடு போவான். அவனுக்குள்ள சின்ன சின்ன விஷயங்கள் அவனுக்கு ஒரு பெரிய விஷயத்த நாளைக்கு மாற்றி கொடுக்கும். அவன் வாழ்க்கையில் வளர்ந்து பெரிய ஆளாக வரும்போது அவனும் அதோட மதிப்பை தானாக புரிஞ்சுப்பான். அதனால தான் இந்த சின்ன உதவியை நான் அவனுக்கு செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் சொன்ன மாதிரியே அவனும் நல்லா படித்து பெரிய ஆளாக வளர்ந்துடுறான். வளர்ந்து அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடச்சிருது. வேலைக்கு போகிறான். தங்கச்சியையும் நல்லா படிக்க வைக்கிறான். தங்கச்சி காலேஜுக்கு படிக்க போகிறா. அவன் ஒரு நல்ல வேலைக்கு போகிறான். முதல் மாதம் சம்பளம் வாங்கி கொண்டு வந்து தன்னோட அம்மா கையில் கொடுத்து ரொம்ப சந்தோஷப்படுறான். அவங்க அம்மாவும், நான் இவ்வளோ நாள் நான் கஷ்டப்பட்டது வீணாக போகலப்பா, நீ சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்ட, எனக்கு இனிமேல் எந்த கவலையும் இல்லை அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
நடக்கிற எல்லாத்தையும் பொம்மை கடைக்காரர் பார்த்துட்டே இருந்திருக்காரு. கடைக்கார பையனை கூப்பிட்டு சொல்கிறாரு, அன்னைக்கு நான் செஞ்ச சின்ன உதவிக்கு நீ என்ன சொன்ன, இன்னைக்கு பாரு அந்த பையன் எவ்வளோ பெரிய ஆளாகி தான் தங்கச்சியும் படிக்க வச்சு நல்ல ஒரு வேலைக்கு போய் அம்மாவுக்கு சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுக்குறான். இப்போ அவனுக்கு பணத்தோட மதிப்பு நல்லாவே புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சின்ன வயசில் எதை அவங்க மனசில் விதைக்கிறோமோ அதுவாக தான் அவங்க பின்னாடி மாறி இருப்பாங்க. நான் எதுவும் அவனுக்கு பெரிய உதவியெல்லாம் பண்ணலப்பா, சின்னதாக அவனுக்குள்ளே இருக்கிற தன்னம்பிக்கையை அவனுக்கு தூண்டி விட்டேன், அவ்வளோதான். அதனால் அவன் இன்றைக்கி அவன் வாழ்க்கையில் வாழ்ந்து காமிக்கிறான். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் பிறருக்கு சின்ன சின்ன உதவி செய்வோம். நம்ம செய்கிற சின்ன உதவி கூட அவங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்வோம்.